நான் வந்து என் பேர் ஜான். நான் வந்து இங்கே சென்னை பெரம்பூரில் இருக்க பிபி ரோடு சுடுகாடு பக்கத்தில் ஜெகதம்பாள் ஸ்ட்ரீட்டில் இருக்கேன். வாடகைக்கு இருக்கேன் இந்த வீட்டில். இப்போது நேற்று நைட்டு நான், அப்பா, நாங்கள் ரெண்டு பேர் தான் வீட்டில். அம்மா வந்து வேலைக்கு போயிடுவாங்க. நாங்கள் ரெண்டு பேர் வீட்டில் படுத்துட்டு இருக்கும்போது வீடு ஃபுல்லாக ஒரு மாதிரி ஸ்மோக் வந்துருச்சு. அதில் வந்து அப்பாவுக்கு சுத்தமாக மூச்சு விட முடியாமல் நெடிய இருக்கிறனால அப்பா கொஞ்ச நேரம் வெளியே வந்து பார்த்தாரு. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் ஒரு ஆண்டி ஒருத்தவங்க இருப்பாங்க, மேலே மாடி மேலே படுத்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாரிப்பா கீழே ஸ்மோக் வருதுப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அப்பா வந்து எங்களை எழுப்புனார். நாங்கள் அப்படியே பக்கத்து வீட்டுக்கு எகிறி குதிச்சு இங்கே பார்த்தா இந்த வீட்டில் ஃபுல்லாக அப்படியே சொல்ல முடியாத அளவு ஃபயரு ஃபுல்லாக. அவர் வந்து அதான் இதுவெல்லாம் முடிச்சுட்டு போய் படுத்துட்டு இருக்கார். ஆனால் எங்களுக்கு வந்த நியூஸ்னால் அதான் இவர் நினச்சிருக்காரு இந்தமாரி, ஓ சார்ஜர் போட்டதால் தான் ஃபயர் ஆகிடுச்சின்னு சொல்லி. ஆனால் அப்படி நடக்கலை. நடந்தது எதுனா அதை சிசிடிவி கேமராவில் ஹை வோல்டேஜ் வந்ததால் அந்த ஃபயர் ஆனதால் கீழே ஃபுல்லாக பேப்பர் இருக்கும். அவங்க வீட்டில் ரெண்டு பேருமே அட்வொகேட், அக்கா தம்பி ரெண்டு பேருமே அட்வொகேட்டு. அவங்க வீட்டில் அந்த மாதிரி நிறைய பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த பேப்பரில் அந்த வோல்டேஜ் பட்டு ஃபுல்லாக ஃபயர் ஆகிடுச்சு. ஃபயர் ஆனதால் நான் இதோ கீழ் வீட்டில் இந்த வீட்டில் ஒரு அண்ணா ஒருத்தங்க இருப்பாங்க, கோபி அண்ணான்னு சொல்லி. அந்த அண்ணன் நாங்கள் ஒரு சில பேர் பக்கத்து வீட்டில் ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க, நாலு பேர் இந்த பம்பில் தண்ணி அடித்து தூக்கிட்டு போய் மேலே கொடுக்க கொடுக்க அதுக்கப்புறம் இது பண்ணான். இது பண்ணுற அதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணேன்னா மேலே ஆம்புலன்ஸுக்கு ஃபயர் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணேன். கால் பண்ண அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இந்தமாரி கண்டிப்பாக வா, உண்மையாக வா, என்ன பொய்யெல்லாம் சொல்லலைல. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு கேட்டாங்க. கேட்டு கரெக்டான லொக்கேஷன் கேட்டாங்க. நானும் இந்தமாரி லொக்கேஷன் சொன்னேன், கரெக்டாக இந்த இடம் அப்படின்னு சொன்னேன். உங்கள் பக்கத்தில் ஃபயர் ஸ்டேஷன் இருக்குது, ஃபயர் ஸ்டேஷன் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே அந்தமாரி சொல்லிட்டு நானும் சரிப்பா நான் சொல்கிறேன். ஃபுல்லாக எப்படி சொல்கிறதுனா அவர் வந்து அந்த ஆப்போசிட்டில் நின்று போய் பேசிகிட்டு இருந்தார் காலில். என்னென்னு பார்த்தா ஒரு ரெண்டு ஃபோன் வச்சுட்டு இருப்பார் அவர். ஒன்றுத்தில் வந்து 101க்கும் இன்னொன்றுத்தில் வந்து 108க்கும் கால் பண்ணார். அவர் வந்து பேசிகிட்டே இருந்தார். இல்லை இந்தமாரி நியூ நம்பர் 9/1, ஓல்டு நம்பர் 5, சீக்கிரம் வாங்க எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி அவரும் பேசிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் அவங்க வரத்துக்கு எப்படியோ ஒரு 15 to 20 minutes ஆச்சு அவங்க வரத்துக்கு. அதுக்குள்ளே அணைச்சிட்டோம், பாதி அணைச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு தீ அணைப்புத்துறை வந்தாங்க. வந்து இந்தமாரி மேலே வந்தாங்க. மேலே வந்து செக் பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு லேசாக கலைச்சி விட்டு மாடி தண்ணி ஊற்றுனாங்க. திடீர்னு மாடி ஃபயர் ஆகிடுன்னு சொல்லிட்டு லேசாக கலைச்சி விட்டு தண்ணி ஊற்றிட்டு அவங்க நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரே தூக்கிட்டாருண்ணா. ஆனால் அவர் நல்லவர்ண்ணா, அவரை பாராட்டணும். எப்படி இருந்தாலும் பாராட்டி தான் ஆகணும் கவர்மெண்ட். அவர் வந்து இந்த பில்டிங்கே இதுவும் அவரோட நிலமண்ணா. 4 சிலிண்டர் அவங்க வீட்டில் எனி டைம் திடீர்னு காலி ஆகிடும்னு சொல்லி ஸ்டாக்கில் வச்சுப்பாங்க சிலிண்டரு. அன்றைக்கி தான் ஆர்டரை புக் பண்ணி கொடுப்பாங்க போல இருக்குது. சிலிண்டர் வந்திருக்கு. வந்துட்டதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, வீட்டில் உள்ளே போய் தூங்கிட்டு இருக்காரு. ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு போய் தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருக்க சொல்ல திடீர்னு ஃபயர் ஆகிட்டு இருக்கு. அவருக்கு திடீர்னு சுயநிலை, அதான் ஏதோ ஒரு சாமி காப்பாற்றிருக்கு அவரை. எழுப்பிட்டு அவர் வெளியே போய் பார்க்குறாரு. பார்த்தா ஃபுல்லாக ஃபயரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்மளுக்கு ஃபயர்லாம் முக்கியம் இல்லை, நம்ம உயிரை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை, நம்மளுக்கு தேவை நம்ம வீடு பக்கா சூப்பராக இருக்கணும், இந்தமாரி நம்மளை நம்பி வாடகைக்கு வந்திருக்காங்க, அவங்களாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 சிலிண்டரை ரெண்டு ரெண்டு கையில் பிடிச்சி தூக்கிட்டு போகும்போது தான் அவருக்கு இந்த கை ஃபுல்லாக ஃபயர் ஆகிட்டுருக்கு. அவர் அதை கூட புண்படுத்தாமல் மாடு எடுத்துகிட்டு போய் சிலிண்டர்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு எங்களுக்கெல்லாம் குரல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தண்ணியெல்லாம் பிடிச்சி ஊற்றினோம். அதனால தான் தீ அணைஞ்சது. அதுக்கப்புறம் தீ அணைப்புத்துறை வந்தாங்க, இதுவெல்லாம் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு போலீஸ் ஆஃபீஸருங்க வந்தாங்க. வந்துட்டு இதுவெல்லாம் ஏதோ ரிப்போர்ட்லாம் எழுதிக்கிட்டாங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸில் வந்து அவருக்கு லைட்டாக இதுவெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க ஸ்டான்லிக்கு. ஜான்.